எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
அதிமுக தோத்தது ஆறாயிரத்தி ஐநூறு வாக்கு வித்தியாசத்துல தான். ஆனா இப்ப பார்த்தோம் அப்படின்னோம்னா அதே போல பத்து மடங்கு வித்தியாசத்துல பாமக தோத்துருக்குது. பாமக தன்னை நிலைநிறுத்த பார்த்த ஒரு முயற்சியில வந்துட்டு அது ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சுது. நாம் தமிழர் கட்சிக்கு நிறைய போகணும்னு எதிர்பார்த்தேன். அதை அவங்க சரியா பரப்புரை பண்ணலையோ இல்லை கடைசி நேரத்தில் அவங்க வந்துட்டு கலைஞர் மு கருணாநிதியை பத்தி அவங்க அவதூறா பேசுற அந்த விடயங்கள், பாட்டு, பாடின பாட்டு, ஆடின ஆட்டம், பேசுற சொற்கள் அப்படின்னு அது வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் அந்நியப்படுத்திருச்சு. ராமதாஸ் ஐயாவுக்கு இருக்கக்கூடிய அந்த அபிமானம், மரியாதை, அந்த மக்களிடையே இருக்கக்கூடிய மரியாதை, அது வந்துட்டு அன்புமணி ராமதாஸுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ராமதாஸ் ஐயா ஒரு சும்மா ஒரு ஒப்புக்கு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துட்டு அவர் இருந்துட்டார். நம்ம ஜெயிக்கணும், நம்ம விடக்கூடாது, இது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு அதோட அவர் நின்றுட்டார், அவ்வளோதான். இதை விட அதிகமாக அந்த கட்சி ஜெயிச்சு இருக்கணும் ஆக்சுவலா. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படின்னம்னா, மதவாதம் அப்படின்றதோ சாதியவாதம்ன்றதோ சாதிய மேலாதிக்கம் அப்படின்றதோ ஒரு பழமைவாதம். அவன் இப்போ ஒரு சண்டைக்கு வந்தான் அப்படின்னம்னா இப்போ உங்க கூட வேலை செய்யறவங்களா யாருன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நல்லா வேலை செய்வீங்க. ஸோ அதுல தான் இந்த ஒரு பெரிய ஒரு அவுட்புட் வருது. ஸோ திடீர்னு அந்த பலத்தை காட்டணும்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அங்கே வந்துட்டு இந்த சாதிய ஆதிக்க எண்ணம் கொண்டு அப்படியே வாழக்கூடிய அவருடைய வாக்கு தான் இவங்களுக்கு போதே தவிர பரந்துபட்ட அந்த வாக்குகளே அவருக்கு போகாததுக்கு காரணம் அரசியல் மயமாக்கப்பட்டதுதான். இப்போ திமுக எழுபத்தஞ்சு, பாமக அறுபது இல்லாட்டி அறுபத்தஞ்சு அப்படின்னு அந்த தேர்தல் போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இல்லாட்டி திமுக தொண்ணூறு, பாமக எழுபத்தஞ்சு, எண்பது, எண்பதாயிரம் அப்படின்னு போயிருந்ததுன்னா கதையே வேற.
ஒருவேளை பாமக நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கா?
பாமகவோட சேர்ந்து நீங்க ஜெயிக்க முடியாது.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயலான். விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கு. திமுக ஒரு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்களும் வந்து ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல பெற்றிருக்காங்க. இந்த தேர்தல் முடிவுகள் சொல்ற செய்தி என்ன? இந்த தேர்தல் முடிவுகள் அடுத்த கட்ட அரசியல் எப்படி நகர்த்திட்டு போகும் தொடர்பாக பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு Ayyanathan நம்முடைய இணைஞ்சிருக்கார். பேசுறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
விக்கிரவாண்டி தொகுதி தேர்தல் முடிவுகள் எப்படி பாக்குறீங்க? முதல் கட்டம்
நிச்சயமா வந்துட்டு இது திமுகவுக்கு ஒரு ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு வெற்றி தான். அதுக்காக அவங்க நிறைய உழைச்சிருக்கிறாங்க, நிறைய கொடுத்துருக்குறாங்க, நிறைய செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அந்த வெற்றி அவங்களுக்கு அது வந்துட்டு எவ்வளோ பெரிய வாக்கு வித்தியாசம் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் அது எதுவாக இருந்ததுனாலும் அவங்களுக்கு ஒரு தோல்வி தான். ஏன்னா சமீபத்தில் தான் வந்துட்டு மக்களவைத் தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு. அதில் விழுப்புரம் தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டியில் பார்த்தீங்கன்னா அதிமுக தோத்தது ஆறாயிரத்தி ஐநூறு வாக்கு வித்தியாசத்தில் தான். ஆனால் இப்போ பார்த்தோம் அப்படின்னோம்னா அதே போல் பத்து மடங்கு வித்தியாசத்தில் பாமக தோத்துருக்குது, அறுபத்தாறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோத்துருக்குது. அப்படின்னும் போது பாமக தன்னை நிலைநிறுத்த பார்த்த ஒரு முயற்சியில வந்துட்டு அது ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சுது சந்திச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். இது ஒண்ணு.
இன்னொன்று பக்கம் நாம் தமிழர் வந்துட்டு அதிமுக நிற்காத ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு தாங்க வளர்ந்துட முடியும், மக்கள் ஆதரவை பெற முடியும்னு நினைச்சு அவங்க மோதினாங்க. ஆனால் அது எதிர்பார்த்த பலனை கொஞ்சமும் அவங்க சட்டப்பேரவை தேர்தலில், மக்களவை தேர்தலில் இதே தொகுதியில் பெற்ற வாக்குகளை விட இப்போ கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. பத்தாயிரத்து சொச்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. எட்டு பர்சன்ட்னா கூட அது எப்படியும் ஒரு பதினஞ்சாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கணும்.
பதினஞ்சாயிரம் ஓட்டு
ஆனால் அது இல்லை. அதனால் அவங்களுக்கு இது ஒரு தோல்வி தான். மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னோம்னா வந்துட்டு இந்த எலெக்ஷனை வந்துட்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு முன்னோட்டம் அப்படின்னும் அப்படி இதுதான் அப்படின்னும் அப்படின்னு சொல்லி எதையுமே அனலைஸ் பண்ணிக்க முடியாது. தமிழ்நாட்டிற்கே உரித்தான பாங்கில் நடக்கக்கூடிய ஒரு இடைத்தேர்தல்.
ஒரு இடைத்தேர்தல்
எனவே அதில் வந்துட்டு ஒரு ஆளுங்கட்சியினுடைய டாமினேஷன், அவங்களுடைய பணபலம், அதிகார பலம், எல்லா பலமும் நம்ம சேர்த்து தான் நம்ம பார்க்கணும். பாமகவும் வந்துட்டு தங்களுடைய அரசியல் பலத்தை நம்பி ஒன்றும் அவங்க ஒன்றும் இறங்கலை. ஒரு லட்சத்து தொண்ணூத்தஞ்சாயிரம் ஓட்டு போலா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்துட்டு என்னதான் காசு கீசு கொடுத்தாலும் இந்த கட்சிக்கான ஒரு ஓட்டு அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அது ஐம்பத்தி ஆறாயிரம் ஓட்டு அப்படின்றது ஒரு பெரிய விடையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவ்வளோ பெருசாக ஒன்றும் வாங்கல. ஏன்னா அவங்க தனித்து நின்று ரெண்டாயிரத்தி பதினாறு நாற்பத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இப்போ அந்த கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மற்றதெல்லாம் சேர்ந்தா கூட ஒரு பெரிய இது இல்லை. கவனிக்கத்தக்க ஒரு விடயம் என்னன்னா, இந்த அதிமுக வாக்குகள் என்னாச்சு? எல்லாரும் எதிர்பார்த்ததுன்னா அது பாமக போகுமா, நாம் தமிழருக்கு போகுமா அப்படின்னு தான் நம்ம இது பண்ணோம். வாக்கு வங்கி என்னவோ ஏற்கனவே ஷிஃப்ட் ஆயிடுச்சு திமுகவுக்கு, அதை கணக்கில் எடுத்துக்காத பேசிக்கிறாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் திமுக செஞ்ச அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, அப்புறம் அந்த இலவச பேருந்து பயணம், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காலை மதிய காலை உணவு, அப்புறம் அந்த வீட்டுக்கு வீடு மருத்துவம், இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்ட அந்த ஓட்டு பேங்கை எடுத்துட்டு போயிடுச்சு. அது முடிஞ்சு போச்சு. அப்போ திமுக கட்சிக்காரங்களோட ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஓட்டாவது இருக்கும் இல்லையா? அந்த ஓட்டு என்ன ஆச்சுன்னு பார்த்தோம்னா அதை பற்றி ஒன்றுமே தெரியல. ஸோ அதை பாமகவும் எடுக்கல, நாம் தமிழரும் எடுக்கலன்னு வரும்போது அதுதான் வந்துட்டு மறுபடியும் திமுகவுக்கு போச்சா அப்படிதான் கன்க்ளூட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரெண்டு லட்சம் ஓட்டு போரா இருக்கிற இடத்துல வேற என்ன சொல்ல முடியும்? அவங்க தான் வாங்கியிருக்காங்க, அறுபது பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்புறம் ஒரு லட்சத்து இருபத்தி மூணாயிரம் ஓட்டுன்னும் போது கிட்டத்தட்ட அவங்க வந்துட்டு அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கியிருக்கிறாங்க அந்த ஓட்டை. ஸோ இது வந்துட்டு அதிமுகவினுடைய கட்சி ஓட்டு கூட திமுகவுக்கு போயிருக்கு அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும்.
சார். இப்போ பாமகவினுடைய வாக்குகளை விக்கிரவாண்டி தொகுதியில் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் விழுப்புரம் தொகுதிக்கு உட்பட்டு அதுல வந்து அவங்க ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வரைக்கும் தான் அவங்க வாங்கியிருக்காங்க.
ஆ
அதே மாதிரி அவங்க தனிச்சு போட்டியிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க வாங்கின வாக்குகள் அப்படிங்கிறது வந்து நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்காங்க. ஆனா இந்த தேர்தல் ஐம்பத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ஒரு நம்பருக்கு போயிருக்காங்க. நம்ம லாஸ்டா நடந்த இந்த ஏப்ரல்ல இருந்து இந்த ஜூலைக்குள்ள வந்து ஒரு மூணு மாசத்துல இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் அதிகமாக இருக்கும் போது நம்ம அதிமுக வாக்குகள் கன்சிடர் பண்ண முடியாதான்?
பண்ணலாம், நீங்க சொல்லக்கூடியதும் சரிதான். ஆனா அதிமுக வாங்கின மொத்த ஓட்டு எவ்வளவு?
அறுபத்தஞ்சாயிரம்.
அறுபத்தி அஞ்சாயிரம் அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டு அவங்க வாங்கினாங்க. அப்போ முப்பத்தி ரெண்டாயிரம் மீதி முப்பத்தி மூணாயிரம் என்னாச்சு?
அப்போ அந்த ஒன் ஒரு லட்சத்து தொண்ணூத்தஞ்சாயிரத்துல வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னம்னா இது டிஎம்கே வாங்கின ஓட்டை விட அதிகமாக தான் வந்திருக்குது.
ம்
கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் ஓட்டு அதிகமாக வந்திருக்கு. அது எங்கேருந்து வந்துச்சு?
ஆமா, ஐம்பதாயிரம் வாக்குகள் அதிகமாக இருக்காங்க.
ஆமாம், அதுக்கு காரணம் என்னன்னா, இன்னொன்று அதிமுகவோட நின்ன தேமுதிக அவங்க கட்டாயம் பாமகவுக்கு போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஓட்டு வந்துட்டு மறுபடியும் திமுக தான் போயிருக்கு, நாம் தமிழருக்கு போல. நம்ம ரொம்ப எதிர்பார்த்தது, நான் நம்ம ஏன் சொல்லணும், நான் ரொம்ப எதிர்பார்த்தது நாம் தமிழர் அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்கு நிறைய போகணும்னு எதிர்பார்த்தேன். அதை அவங்க சரியாக பரப்புரை பண்ணலையோ இல்லை கடைசி நேரத்தில் அவங்க வந்துட்டு கலைஞர் மு கருணாநிதியை பற்றி அவங்க அவதூறாக பேசுகிற அந்த விடயங்கள், பாட்டு பாடின பாட்டு, ஆடின ஆட்டம், பேசுகிற சொற்கள் அப்படின்னு அது வந்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் அந்நியப்படுத்திருச்சு போல நான் உணர்றேன். அவ்வளோதான்.
இப்போ பாமக
ஆனால் நீங்கள் சொன்ன அந்த கண்டென்ஷன் நான் ஒத்துக்கிறேன். ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு சேர்த்தேன்னா அது நிச்சயம் அதிமுக ஆகும், அந்த கூட்டணியினுடைய ஓட்டு தான்.
பாமகவை பொறுத்த வரைக்கும் கோர் வன்னியர் ஏரியா, வன்னியர்களினுடைய பகுதி அதிகமாக.
ஆமாம்
நம்ம விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பத்தி இதுக்கு முன்னாடி பேசும்போது நீங்க சொன்னீங்க, மருத்துவர் ராமதாசினுடைய திண்ணை பிரச்சாரமே வந்து இங்க போதுமானது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆஹ் வன்னியர் வாக்குகள் அதிகமா உள்ள பகுதி, அவங்களுடைய கோர் ஏரியா.
ம்
டாக்டர் ராமதாசும் வந்து அன்புமணி ராமதாஸ் தொகுதி முழுக்க போய் பிரச்சாரம் பண்ணார். இதையெல்லாம் சேர்த்து பிரதான எதிர்கட்சி களத்துல இல்லாதப்பவும் பாமகவுடைய கெப்பாசிட்டி வந்து ஒரு ஐம்பத்தாறாயிரம் வாக்குகள் தான். அவங்க டெபாசிட் வாங்குறதே ஒரு பெரிய வெற்றிங்கிற இடத்தோட பாமக தன்னை சுருக்கிக்கிருச்சா?
இல்லை, அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியாது. இதில் வந்துட்டு ராமதாஸ் ஐயா வந்துட்டு இறங்கலை. நான் அவர் மேல இருந்த ஒரு அபிமானத்தை தான் நான் ஒரு முக்கியமான ஃபேக்டராக சொன்னேன். அவர் இறங்கலை. ராமதாஸ் ஐயாவுக்கு இருக்கக்கூடிய அந்த அபிமானம், மரியாதை, அந்த மக்களிடையே இருக்கக்கூடிய மரியாதை, அது வந்துட்டு அன்புமணி ராமதாஸுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ராமதாஸ் ஐயா ஒரு சும்மா ஒரு ஒப்புக்கு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துட்டு அவர் இருந்துட்டார். நம்ம ஜெயிக்கணும், நம்ம விடக்கூடாது, இது நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு அதோட அவர் நின்றுட்டார், அவ்வளோதான். இதை விட அதிகமாக அந்த கட்சி ஜெயிச்சு இருக்கணும் ஆக்சுவலாக. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படின்னம்னா, இந்த கேஸ்ட் ஓவர் டோன் அப்படின்றது, அவங்களுடைய அந்த ஜாதி அந்த மேலாதிக்க குரல் அப்படின்றது வந்துட்டு அவங்களுடைய ஓட்டு பேங்க்குக்கு எப்பொழுதுமே அது ஒரு சவாலை ஏற்படுத்துது. இப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு பர்சன்ட் பேர் அங்கே வந்துட்டு வன்னி பெருமக்கள் இருக்காங்கன்னா, முப்பத்தி ஆறு விழுக்காடு வந்துட்டு பட்டியலினத்தவர்கள் இருக்காங்க. அப்போ அது ஒரு ஓட்டு பேங்க், அதுக்கு இது நேர் எதிராக வேலை செய்யும். அப்புறம் இது ரெண்டும் போச்சு அப்படின்னோம்னா எண்பத்தி ரெண்டு போக மீதி ஒரு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குது. இப்போ நாற்பத்தாறு பர்சன்ட் ஓட்டு அப்படின்னு பார்த்தோம்னா கூட இவங்க நிறைய ஓட்டு வாங்கிருக்கணுமே. நீங்கள் நல்லா கவனிக்க, ஒரு லட்சத்து தொண்ணூத்தஞ்சாயிரம் ஓட்டு, நாற்பத்தாறு பர்சன்ட் என்ன, அதில் ஒரு நாற்பத்தஞ்சு, இதில் ஒரு நாற்பது, எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டில் பாமக வாங்கியிருக்கணும், நம்ம வாங்கலையே. அப்போது பொலிட்டிசைஸ் ஆகிருக்கு. நான் இந்த ஒரு விடயத்தை நான் அன்னைக்கு கூட உங்களோட பேசும்போது சொன்னேன்னு நினைக்கிறேன். ஐயா ராமதாஸ் வந்துட்டு அந்த வன்னிய சமூகத்தினுடைய அந்த மேம்பாட்டிற்காக அவர் உழைக்கும் போது அந்த இதை இடஒதுக்கீடு அவர்களுக்கு பெற்றுத்தரும்போது அதெல்லாம் பண்ணும்போது அவங்கள அரசியல் படுத்தினார். ஒரு ஒரு இடத்துலையும் போய் சேர் போட்டு உட்காந்து அவங்களையும் உட்கார வச்சு இந்த அரசியல்னா அவங்களுடைய அரசியல்னா இவங்களுடைய அரசியல்னா அரசியல் படுத்திட்டாரு. அப்போ அவரே ஒரு தவறான முடிவெடுத்து பிஜேபி கிட்ட போகும்போது அதே அந்த மக்கள் வந்துட்டு அதை ஏற்றுக்காத புறக்கணிச்சிருக்கலாம் இல்லையா? இது தொடர்ந்து நடக்குது. போன தேர்தலில் நடந்துச்சு, சட்டப்பேரவை தேர்தலில் நடந்துச்சு. இது வந்துட்டு அவங்க உணராதே மேலேருந்து இவங்க முடிவு எடுத்துடுறாங்க. ஆனால் அந்த மக்கள்கிட்ட தான் அந்த அது வாக்குகளை கன்வெர்ட் ஆக மாட்டேங்குச்சு. இப்போ இன்னைக்கு இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு ஐம்பத்தாறாயிரம் ஓட்டு கூட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதிகம் தான், நிச்சயம் அதிகம் தான். நாற்பத்தோராயிரத்துக்கு மேலே எது வந்ததுனால அது அதிகமான ஓட்டு தான் விட்டு தான் இருக்கிறாங்க, இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் எங்கே இது வந்துட்டு தங்களுடைய சொந்த பேஸ்லேயே அது வந்துட்டு ஒரு வின்னிங் கட்சியாக ஒரு இல்லையா அது? அப்போ அதை எப்படி நீங்கள் சொல்லுவீங்க?
இல்ல, வின்னிங் கட்சி அப்படிங்கிறத தாண்டி இந்த இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு திமுக அரசு மேல எழுந்த அதிருப்திகள் அதிகம். நீங்க சொன்ன மாதிரி நாற்பத்தி ஏழு சதவீத வன்னியர் வாக்குகள் அங்க இருக்குன்னா முப்பத்தாறு சதவீத பட்டியல் சமூக வாக்குகள் இருக்கு. சரி, இவங்க வன்னியர் போலரைசேஷன் பண்றாங்க, அதனால வந்து பட்டியல் சமூக வாக்குகள் விழுகாது அப்படின்னால அதை நம்ம தள்ளி வச்சுட்டா இந்த நாற்பத்தி ஏழு சதவீத வன்னியர் வாக்குகளே முழுமையா வந்து பாமக விழுந்து, அதுல முழுமையா கூட வேணாம், ஒரு கணிசமான அளவு முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல பாமகவுக்கு விழுந்திருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எழுப்பணும்னா இல்லைங்கிற பதில் தான் வருது. சோ வன்னியர்களே பாமகவை நம்பலையா?
ஆமாம், இல்லை இல்லை அப்படி இல்லை. அது ஒன் இயர் அது வந்து நான் அதை சொன்னேன், ராமதாஸ் அரசியல் படுத்தினது மட்டும் இல்லை, அவங்களும் வந்துட்டு பல்வேறுபட்ட கட்சிகளாக பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ராமதாஸ் ஐயா சொல்லக்கூடிய எல்லா விதமான இதையும் ஒரு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். தமிழ்நாட்டை மூணா பிரிக்கணுன்ற ஒரு குரலை அவர் திடீர்னு ஒரு நாள் ஒரு எழுப்பினார் ஒரு அறிக்கை மூலமாக. ஸோ அதை பற்றி நான் எதிர்த்து நான் பேசுகிறேன், இப்படியெல்லாம் பேசக்கூடாது, இது ரொம்ப தவறு, இதெல்லாம் அவசியமற்றது அப்படின்னு பேசும்போது நான் வன்னியந்தான், ஆனால் நான் விரும்பலை இதை அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்துட்டு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. அதிசயமாக பார்த்தீங்கன்னா என்ன யாரும் திட்டலை, ஐயா ராமதாஸ் கிட்ட. அது என்ன அப்படின்னோம்னா அதான் சொல்ல வர, மறுபடியும் ராமதாஸ் கிட்டே தான் அந்த பால் போய் நிற்குது. அவர் அரசியல் படுத்துட்டார் அந்த மக்களை. ஸோ அவங்க இன்னைக்கு தெளிவாக சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. ஸோ ஆனால் இவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்கள கொண்டு போயிட்டு பானையை உடைப்போம் அப்படின்ற மாதிரி தேர்தல் பிரச்சாரத்தில் அன்புமணி பேசுகிறாரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு இருக்கிறது வந்துட்டு ஒரு progressing society, if not a progressive, the progressing society economically, socially, educationally. மக்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேம்பட்டுக்கிட்டே போகிறாங்க. ஆனால் இது வந்துட்டு ஒரு பழமைவாதம், மதவாதம் அப்படின்றதோ சாதியவாதம்ன்றதோ சாதிய மேலாதிக்கம் அப்படின்றதோ ஒரு பழமைவாதம். அவன் இப்போ ஒரு சண்டைக்கு வந்தான் அப்படின்னோம்னா இப்போ உங்க கூட வேலை செய்கிறவங்களாம் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நல்லா வேலை செய்வீங்க. ஸோ அதில் தான் இந்த ஒரு பெரிய ஒரு அவுட்புட் வருது. அப்போ இந்த விடயத்தை கணக்கிலேயே எடுத்துக்காத அந்த கட்சி இயங்குது. அப்போ என்ன ஆயிடுது, அந்த செக்டேரியன் அவுட்லுக் மாதிரி தான் இது அப்படியே ஒரு ஓரமாக அப்படியே ஒதுங்கிட்டு அப்படி நின்றுட்டு இருக்குது. ஸோ திடீர்னு அந்த பலத்தை காட்டணும்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அங்கே வந்துட்டு இந்த சாதிய ஆதிக்க எண்ணம் கொண்டு அப்படியே வாழக்கூடிய அவருடைய வாக்கு தான் இவங்களுக்கு போதே தவிர பரந்துபட்ட அந்த வாக்குகளே அவருக்கு போகாததுக்கு காரணம் அரசியல் மயமாக்கப்பட்டதுதான். அதுக்கும் ஐயா ராமதாஸ் தான் காரணம்.
இப்ப நீங்க சொல்றீங்க வன்னியர்கள் அரசியல் படுத்தப்பட்டதுதான் பாமக விட்டு அவங்க கொஞ்சம் அந்நியப்பட்டு போனது காரணம் அப்படிங்கிறது வந்து பாஜகவோட கூட்டணி வச்சதை வன்னிய சமூக மக்கள் விரும்பல அப்படிங்கிறது.
ஆமா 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 ஆமா
இப்போ இந்த தேர்தலுக்கான வித்தியாசம் வந்து அரசியல் படுத்தப்பட்ட மக்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆ
மக்களவை தேர்தல்னா இப்ப பாமகவுக்கு அளிக்கிற வாக்கு பாஜகவுக்கு பலன் கொடுக்கும். ஆனா விக்கிரவாண்டி தொகுதி அப்படிங்கிற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் அங்க பாஜகவுக்கு பெரிய அளவுல ரோல் கிடையாது. விக்கிரவாண்டி தொகுதியில இப்ப இருக்கிற பாஜக கூட்டணியை கணக்குல எடுத்து பார்த்தா பாமகவை தவிர வேற எந்த கட்சிக்குமே அங்க ரோல் கிடையாது. அங்க அமைப்புகளே அவங்களுக்கு வலுவா இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஆஹ் விக்கிரவாண்டி அப்படிங்கிறது பாமகவினுடைய தொகுதி தான். இப்ப பாமக போட்டியிடலன்னா விக்கிரவாண்டியில தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து யாருமே போட்டியிட்டு இருப்பாங்களாங்கிறது சந்தேகம். சோ இது வந்து பாமக வலுப்படுத்துற ஒரு இடம் தானே. பாமக வலுப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிற இடத்துலையும் பாஜக வந்து ஒரு ஃபேக்டரா அந்த மக்கள் எடுத்திருப்பாங்களா?
இல்லைங்க, பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னம்னா சடன் டிசிஷன்ஸ் வந்துட்டு ப பல பலமுறை எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல தனித்து நிற்கும் போது நான் கூட அவங்க ஓட்டு போட்டோம்னா ஏன் அப்படின்னம்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு தனியாக பட்ஜெட்டு, தொழில்துறை வளர்ச்சிக்கு தனியாக, எல்லாத்தையும் ஒரு ஃபோக்கஸ் கொடுத்து அவர் பேசுகிறாரு. அப்போது நமக்கு என்னென்ன இமீடியட்டாக ஒரு மாற்றம் நம்ம நாடுவோமே அப்படின்னு நம்ம போயிட்டு ஓட்டு போடுறோம். அவங்க ஒன்றும் கம்மியெல்லாம் ஓட்டுவாங்க, ஆனால் தோத்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அவங்க என்ன பண்ணாங்க, ஓவர் நைட் திடீர்னு ஒரு டெசிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து அவங்க கையெழுத்து போட்டு நாங்கள் அதிமுகவோட கூட்டணி அப்படின்றாங்க. இது வந்துட்டு நீங்கள் மக்களை புறக்கணிக்கக்கூடிய எந்த ஒரு கட்சிக்கும் மக்கள் மறுபடியும் ஆதரவு அளிக்கவே மாட்டாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னோம்னா எம்ஜிஆருடைய தோல்விக்கு வந்துட்டு இடஒதுக்கீடு காரணமாக இருந்தது எண்பதுல. எம்ஜிஆர் தான், ஆனால் நீ தப்பான முடிவு எடுத்த, இது நம்மளுக்கு சாதகமானது இல்லை அப்படின்ட்டு அவர் ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் அசம்பிளி வரும்போது அதே எம்ஜிஆரை தூக்கி மறுபடியும் பதவியில் அமர வச்சாங்க. இதெல்லாம் இருக்கு, நிறைய நடந்திருக்குது. இப்போ தேமுதிகவும் அதிமுக சேரும்போது பார்த்தீங்கன்னா திமுக அந்த அளவுக்கு ஓரக்கட்டு எதிர்கட்சி கூட இல்லை, மூணாவது இடத்துக்கு போச்சு. கலைஞர் தான் இருக்கிறார் அவையில். அப்போ என்ன ஆச்சு? அப்போ இதெல்லாம் இயல்பாக நடக்கக்கூடியது தான். நம்ம டேக் மக்களை வந்துட்டு அப்படியே டேக் it for கிராண்டட்ன்ற மாதிரி நம்ம சொல்றதெல்லாம் கேட்பாங்க அப்படின்றது வந்துட்டு என்னைக்குமே இருந்ததில்லை. அப்படிலாம் இருந்திருந்தா காமராஜர் தோத்துருப்பாரா? யோசிச்சு பாருங்க. நீங்க பல இடம் பல விடயங்கள் இந்த மாதிரி இந்தியா ஃபுல்லாக நடந்திருக்குது. அப்போ இங்க என்ன அப்படின்னோம்னா மக்கள்கிட்ட வந்துட்டு ஒரு எவால்விங் ஃபேக்டர் ஒன்று இருக்குது. சி ஒரு எடுத்துக்காட்டா இது புரிஞ்சுக்கங்க. விக்கிரவாண்டியை விட இன்னும் அதிகமான வன்னியர்களுடைய கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கிற ஒரு ப தொகுதி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம். காடுவெட்டி குரு நிறுத்தப்படுறாரு. அவர் எதிர்த்து இன்னொரு ஜெய இன்னொரு ஒன் இயர் தான் வந்துட்டு அதிமுக நிறுத்துது. அவர் ஜெயிச்சு இவர் தோத்தாரு. என்னன்னா அந்த கேஸ்ட் ஓவர் டோன், அதாவது இவங்களை விட்டா மறுபடியும் அவங்க ஆதிக்கம் செலுத்துவாங்க, மற்றவங்க பயப்படுறாங்க. அவங்க பயப்படுறவங்க எல்லாம் ஒன்றா செல்லும்போது இவங்க பின்னுக்கு தள்ளப்படுறாங்க. ரெண்டாவது வன்னியர்கள் மத்தியிலையும் கூட அந்த கட்சி இந்த ரீதியான பிளவுகள் வந்துட்டு ரொம்ப அதிகம். அதிமுக வந்து அதிகபட்சம் வன்னியர்கள் இருக்காங்க, அது அவங்களே சொல்லியிருக்காங்க, மணி போன்றவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக திமுக வருது, அதுக்கு இணையாக தான் வந்துட்டு வன்னியர் இது பாட்டாளி மக்கள் கட்சியும் வருது. அப்போ இந்த மாதிரியான ஒரு ஃபேக்டரை நம்ம கருத்தில் கொண்டு நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஜனங்க வந்துட்டு தப்பு பண்ணல.
பாமக தமிழ். இப்போ தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய உளவியலுக்கு எதிரானதுதான் பாஜக, மதவாதம் எல்லாமே. என்ன காரணம்? இங்க எல்லாருமே கலந்து வாழறோம். இங்க பாகுபடுத்தி படுத்தி நம்ம பண்றதே இல்லை. இங்க போட்டால் இது யார் கடை அப்படின்னு நம்ம பார்க்கறது இல்லை. ஸோ அவங்க என்னெல்லாம் திணிக்க நினைச்சாங்களோ அது தமிழ்நாட்டில் நடக்கலை. அதே மாதிரி இவங்க என்ன திணிக்க நினைச்சாங்களோ அந்த அந்த டிவிஷன் அதுவும் அங்கே ஏறல. அது யார் யாரெல்லாம் வந்துட்டு ஏற்றுக்காது இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திமுகவையோ அதிமுகவையோ சூஸ் பண்றாங்க, பாமக விட்டுறாங்க. அதான் இது. அதனால தான் அவர் சொல்றாரு, நம்மள ஓட்டு முழுசா நம்மளுக்கு விழுந்துச்சு நம்மளாலே நம்மளை யாருமே அசைக்க முடியாதுன்றாரு. பட் எங்கேருந்து விடுறது? விடவே விடாது.
ஸோ Ayyanathan சார் என்ன கன்க்ளூட் பண்றாருன்னா, வன்னிய மக்களினுடைய பிரதிநிதிகள் நாங்க தான், வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை அப்படிங்கிற முழக்கத்தை முன் வச்ச பாமக வன்னியர்கள்ட்ட இருந்து அந்நியப்பட்டு போச்சு அப்படின்றத சொல்றாரு.
அதான் அரசியல் புரிதல் வந்துட்டு எல்லாரையும் எல்லாருக்கும் அந்நியப்படுத்தணும். ஒரு நிலையில இருக்கக்கூடிய வந்துட்டு ஒரு கட்சியில இருக்கக்கூடிய வந்துட்டு ஒரு கொள்கை வாய்ப்பட்டு தான் வர்றான். ஆனா அந்த கொள்கை வந்துட்டு அந்த யதார்த்த அரசியல், அந்த சமூகத்தினுடைய மேம்பாடு அப்படின்னு வரும்போது அதுக்கு முரண் ஏற்பட்டுச்சு அவனுக்கு. இல்லைன்னா அவன் இன்னொரு அரசியல் கட்சிக்கு போவான், இல்லாட்டி மேம்பட்டு தான் போவான். அது நீங்க தடுக்க முடியாது. இதுதான் அது வன்னியர்கள் மத்தியில நிகழ்வு. அவங்க மட்டும் நம்ம மனிதர் இல்லையா? சிந்தனை அவங்க கிட்ட இருக்காது. உழைக்கும் சமூகம் அது இருவேறுபட்ட கருத்துல. அப்போ ஒவ்வொன்றும் உழைக்கிற சமூகம் தான். அந்த உழைக்கும் சமூகம் கிட்ட வந்துட்டு கல்வி அறிவு கம்மியா இருக்கலாம், ஆனா சிந்தனைக்கு என்ன குறைச்சது? அது அனுபவத்திற்கு பார்ப்பட்டது. அப்ப அந்த இடம் தான் இது ரொம்ப முக்கியமான ஃபேக்டர்ன்ற. நம்ம இதெல்லாம் கலக்காமல் என்னன்னா ஆ பாமகன்னா வன்னியர் கட்சி அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதுக்கு ஓட்டு போடுறவங்களும் தான் இருக்காங்க, அதெல்லாம் வேற. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு கட்சி எடுக்கக்கூடிய முடிவு ரொம்ப முக்கியமானது. இந்த கட்சி இதே கட்சி வந்துட்டு போன தேர்தலில் வந்துட்டு திமுகவோட சேர்ந்து நிற்கிறோம்னு முடிவெடுத்து நின்று இருந்தாங்க அப்படின்னோம்னா அஞ்சு இல்லை பதினஞ்சு எம்எல்ஏக்கள் கூட பத்து வந்திருப்பாங்க அவங்கள. ஆனால் அண்ணா திமுகவோட போனாங்க. அது வந்துட்டு என்னன்னா லூசிங் பார்ட்டி, ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட், ஒரு அஞ்சே தொகுதி தான் அவங்க ஜெயிச்சாங்க. அதே தான் இப்போ பாஜகவோட போய் சேர்றாங்க. பாஜகவுக்கு என்ன இருக்குது? ஸோ சௌமியா அன்புமணி தவிர வேறு யாருமே சோபிக்கவே இல்லை. வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா நாலு பர்சன்ட் குறைஞ்சி போச்சு. அப்புறம் என்ன இருக்குது? அப்போ நாளைக்கு இவங்களை ரெக்கக்னைஸ் பண்ணி ஒருத்தர் கூட்டணியில சேர்த்து நல்ல இடங்கள் கொடுக்கணும் அப்படின்னோம்னாலே அவங்க நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. அதான் விக்கிரவாண்டி.
அது விக்ரமன் நிரூபிச்சிட்டாங்களா?
இல்லை
இல்ல, நம்ம நீங்களே சொன்னீங்க, நான் ஒரு கால்குலேஷன் சொன்னப்போ பாமகனுடைய வாக்குகள் அதிகமாயிருக்கு, அவனு நிரூபிச்சதை எடுத்துக்க முடியாதா?
இப்ப எவ்வளோ உண்டு அது? அது எப்படி அது ஒரு நிர்ணயம்? அது சரி நிர்ணயம் அப்படியே எடுத்துக்கிறோம். அந்த சப்போசிஷனை நம்ம எடுத்துக்கிறோம், நிரூபிச்சிட்டாங்க. ஏன்னா நாற்பத்தி ஒன்றுன்றது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஆறு அப்படின்னு ஆகுறது பதினஞ்சாயிரம் ஓட்டு கூடுதல் தான், ஒத்துக்கிறேன், ரைட். ஆனால் வின் பண்ண முடியுமா இவங்களால? ஒரு வின்னிங்
இல்ல, அவங்களால தனிச்சு நிக்க முடியாது. ஆனா ஒரு கூட்டணிக்கு ஒரு பேரம் பேசுறதுக்கு அது ஓகே தானே?
ஆ ஆ பேரத்துக்கு பேரத்துக்கு தான் வந்துட்டு இந்த இது பத்தாது, இன்னும் நிறைய போட்டாகணும். சொல்லலாம் அவங்க நிறைய காசு கொடுத்தாங்க, அவங்க வந்துட்டு ரொம்ப பண்ணாங்க, மந்திரிகள்லாம் இருந்தாங்கன்னு சொல்லலாம். ஆனால் கன்சாலிடேட்டடாக உங்களுக்கான ஓட்டு ஓட்டு பேங்க் வந்துட்டு ஏன் இன்க்ரீஸ் ஆகலை? அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அது ஆயிருக்கணும்ல. நீங்களும் தான் ஜெயலலிதாவை காட்டினீங்க, எம்ஜிஆர் எல்லாம் காட்டி ஓட்டு கேட்டீங்க, அப்புறம் அதை அதிகரிக்கணுமே. அப்போ என்ன அப்படின்னா ஒரு நம்பகத்தன்மை அப்படின்றது வந்துட்டு மக்கள் பத்தியில இவங்களுக்கு ஏற்படலை. அதே மாதிரி வன்னியர் மக்கள்கிட்டயே ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ், பாமக ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ண ஓட்டம் இல்லை. இந்த ரெண்டு ஃபேக்டரையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம பேசணும் இந்த விஷயம்.
இல்ல, கிட்டத்தட்ட முப்பது சதவீத வாக்குகளை வந்து பாமக வாங்கியிருக்கு விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும். இருபத்தொன்பதுல இருந்து முப்பது சதவீத வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து பாமகவுக்கு வட தமிழ்நாட்டில் அவங்களுடைய கோர் ஏரியாவில் சப்போர்ட் இருக்கு. ஏன்னா நம்ம மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்களே சொன்ன மாதிரி பத்து தொகுதிகளில் போட்டியிட்டு நாலு சதவீத வாக்குகளை தான் வாங்கியிருந்தாங்க. ஸோ சரிஞ்சிருந்த பாமகவுடைய வாக்கு சதவீதம் மறுபடியும் உயர்ந்திருக்கு, பாமக இழந்த ஆதரவை திருப்பி பெற்றிருக்கு அப்படிங்கிற ஒரு டோனை ஏற்படுத்திடாது. இதுவே வந்து அவங்களுக்கு போதுமானது தானே ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பேர அரசியலை முன்னெடுத்துட்டு போறது.
நிச்சயமா போ போகிறது தான். ஏன்னா அந்த நாலு பர்சன்ட் வேற, இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு தொகுதியிலையும் அவங்களுடைய கணிசமான செல்வாக்கு எப்படி இருக்குது அப்படின்றது அந்த இடத்துல they have proved வந்துடலாம். ஆனால் எவ்வளோ இடம் கொடுப்பாங்க? இப்போ திமுக எழுபத்தஞ்சு, பாமக அறுபது இல்லாட்டி அறுபத்தஞ்சு அப்படின்னு இந்த தேர்தல் போயிருந்துன்னு வச்சுக்கோங்க. இல்லாட்டி திமுக தொண்ணூறு, பாமக எழுபத்தஞ்சு, எண்பது, எண்பதாயிரம் அப்படின்னு போயிருந்ததுன்னா கதையே வேற. திமுகனுடைய தோல்விக்கான வெற்றி, தோ தோல்வியை வெற்றி அப்படின்னு சொல்லலாம். பாமக அதை வந்துட்டு வெற்றிகரமான தோல்வின்னு சொல்லலாம். அப்படி ஆயிட்டு இருக்கலாம். ஆனா அப்படி ஆகலையே. ரெண்டு பேருக்குமான லீடை விட கம்மி. இதே தானே வந்துட்டு ஈரோடு கிழக்குல அதிமுக கட்சி லீடை விட கம்மியான ஓட்டு.
இல்ல, பாமக தொண்டர்களே வந்து இதை கொண்டாடுற தொண்டர்களே நம்மளால பார்க்க முடிஞ்சது விக்கிரவாண்டியில. அவங்க இதே வெற்றிகரமான ஒரு தோல்வின்னு தான் கருதுறாங்க.
பரவாயில்ல. வந்துட்டு ஒரு விஷயம் என்ன அப்படின்னோம்னா, ஒரு கட்சியினுடைய பலம் அப்படின்றது வந்துட்டு அந்த கட்சி வந்துட்டு ஒரு சார்பில் நின்று அரசியல் பண்ணும்போது அதனுடைய பலம் வந்துட்டு பெரும்பான்மைக்கு வராது. தமிழ்நாட்டில் வராது. சாதி மதத்தை வச்சுக்கிட்டு பெரும்பான்மைக்கு வராது, உண்மைதான். ஆனால் அவங்களுடைய பேர வலிமை அப்படின்றது உயர்ந்திருக்கிறதுன்றது உண்மைதான். சரி, ஏற்றுக்கலாம். அதான் எவ்வளோ சீட்டு கொடுப்பாங்கன்ற
ஸோ ஒரு
இவங்களுடைய பலத்தை எண்பது பர்சன்ட் பயன்படுத்திக்கிட்டு இருபது பர்சன்ட் விட்டு கொடுப்பாங்க. அதுவும் இப்போ திமுக அந்த பக்கம் போகாது, இவங்களோட போகாது, முட்டி மோதி முடிச்சாச்சு இல்லை.
திமுக கிட்ட வந்து பாமக ஆப்ஷன் இல்ல, பாமக திமுக ஆப்ஷனா இல்ல,
ஸோ இவங்களுக்கான ஆப்ஷன் ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று பாஜகவோட, இல்லை அஇஅதிமுகவோட. அஇஅதிமுகவோட அப்படின்னோம்னா அஇஅதிமுக இவங்களோட பெட்டராக வந்துட்டு அவங்க பார்க்கக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு வந்துட்டு பலமாக வந்துருச்சு, நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
ஸோ இதுக்கு நடுவில் இவங்க என்ன பெறுறாங்கன்றதை பார்க்கணும்.
ஸோ இப்போ இன்னைக்கு சீமான் சொல்லியிருக்கிறதும் வந்து எங்களுடைய கொள்கையில எங்களுடைய கனவுகள் நிறைவேற்றவங்களோட கூட்டணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கூட்டணிக்கான ஒரு சமிஞ்ஞையை வந்து சீமான் கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட முதல் முறையா சீமான் அந்த சமிஞ்ஞையை கொடுத்திருக்காருன்னு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாட்களா அதிமுகவுடைய ஆலோசனை கூட்டத்திலையும் நாம் தமிழர் கட்சியை கூட்டணியில சேர்க்கணும் அப்படிங்கிற குரல்கள் எழுந்திருக்கு அப்படிங்கிற தகவலும் நமக்கு வந்திருக்கு. நீங்களும் சொல்றீங்க பாமகவை விட அதிமுக நாம் தமிழர் முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதலாம் அப்படின்னு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கூட்டணிக்கான ரேஸ் அப்படிங்கும்போது பாமகவுக்கு முன்னாடி நாம் தமிழர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாயிருக்கா?
ரொம்ப கன்சாலிடேட்டடாக அவங்க நல்லா ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மக்களவை தேர்தலில் வந்துட்டு பாமக அப்படி சோதிக்கல, எல்லா சோபிக்கல எல்லா இடத்துலையும். ஆனால் நாம் தமிழர் எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. ஒரு கான்ஸ்டன்ட், அது ஒரு கன்சிஸ்டன்சி இருக்குது அவங்க ஓட்டு வாங்கினது தமிழ்நாடு முழுவதும் பரவாயில்ல அந்த மாதிரி இருக்குது.
ஒரு பரவலா தமிழ்நாடு முழுக்க,
ஆனால் குறிப்பாக அதிமுகவுக்கு எங்கே ஓட்டு பேங்க் வேணுமோ அங்கே நாம் தமிழர் நல்லா வேலை செஞ்சிருக்குது. எடுத்து பாருங்க, அங்கே இருக்கக்கூடிய தென்காசி, ஆமாம் ஆமாம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, அதுக்கப்புறம் மேலே தேனி, அதுக்கப்புறம் திண்டுக்கல், இதாண்ட வந்தீங்கன்னா மதுரை, இப்படி போனீங்கன்னா ராமநாதபுரம், அதுக்கப்புறம் சிவகங்கை, இப்படி இந்த மாதிரியான ஒரு பத்து தொகுதிகளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கணிசமான வாக்குகளை வந்துட்டு அஇஅதி இது நாம் தமிழர் பெற்றிருக்கிறாங்க.
தென் தமிழ்நாட்டில் நாம் தமிழர்
அதிமுகவுக்கு இணையாவோ இல்லாட்டி மாதிரியோ. அப்போ அவங்களுக்கு அதான் தேவை. கொஸ்டின் என்னன்னா, டிசைடர் வந்துட்டு நாம் தமிழர் தான் முடிவு எடுக்கணும். ஏன் அப்படின்னம்னா மாற்றை பேசிட்டு அது ஒரு கட்சியாக வளர்ந்து எவ்வளோ அளவுக்கு வந்துருக்குது. அந்த மாற்று இவங்களை எல்லாம் இவங்களுக்கெல்லாம் மாற்று அப்படின்னு சொல்லி தான் அது வந்துச்சு. இல்லாட்டி ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே கூட்டணிக்கு போயிருக்கலாம்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்றுல அதிமுகவினுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்த சீமானுடைய பிரச்சாரமே அடிப்படையாக இரண்டாயிரத்தி பதினாறுலேயே அவர் போயிடலாமே, போல. ஏன்னா ஒரு தனித்த அடையாளத்தோட தான் நம்ம அரசியல் பண்ணணும்னு முடிவாச்சு. இப்ப இவர் போயிட்டு அதிமுகவோட கூட்டணி வச்சாருன்னா இவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. அந்த தேர்தலில் இருபது எம்எல்ஏவோ பாஞ்சு எம்எல்ஏவோ இவங்க ஜெயிக்கலாம், அது வேற விஷயம். ஆனா கட்சி இருக்காது. ஏன்னா அவனுடைய தனித்தன்மை போயிடும். தனித்தன்மை போயிட்டோம்னா அது வந்துட்டு அதிமுக பலம் பெறறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் இருக்குமே ஒழிய நாம் தமிழர் வளர்றதுக்கான ஒரு வாய்ப்பாகவே இருக்காது. அதுவும் தேமுதிக மாதிரி அழியும்.
ஆஹ் ஒரு ஒரு கூட்டணி அரசியல்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமகவுக்கு இது பெரிய அளவுல உதவாது அப்படிங்கறத வந்து சொல்லிட்டீங்க. நாம் தமிழர் கட்சி அஹேடா இருக்கலாம் பாமகவுக்கு. ஒருவேளை வந்து சீமானுக்கான ஒரு வாய்ப்பு நீங்க சொல்ற மாதிரி அவர் தன்னுடைய அடிப்படை கொள்கையை விட்டுட்டு அதிமுக கூட கூட்டணி போறதுன்னா போகணும், ஒரு மாற்று இந்த அவர் வந்து திமுக அதிமுக மாற்றத்தை முன்வைக்கிறார். ஒருவேளை பாமக நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கா?
அது ரொம்ப யோசிக்கணும். ஏன்னா சீமானுக்கு அந்த இன்க்ளினேஷன் இருக்குது அந்த இடத்துல பண்ணும் அப்படின்ட்டு.
ம்
ஆனால் சீமான் ஃபர்ஸ்ட் ஹார்ஸ் அவர் எது எடுக்கிறாருன்னா விஜய் தான் அவர் பார்க்குறாரு. ஒரு ஃப்ரெஷ் ஹேண்டு, அவர் கூட இருக்கக்கூடிய அந்த ரசிகர்கள் நல்லா உழைப்பாங்க, நம்மளுக்கு இளைஞர்கள் ரெண்டு நல்லா சிங்க் ஆகும். ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு இது வரைக்கும் கொள்கை மோதல் எதுவுமே கிடையாது. அவங்களோட போனோம் அப்படின்னோம்னா கூட இன்னும் ஒரு சில ரெண்டு மூணு சின்ன சின்ன கட்சிகளெல்லாம் எடுத்துக்கிட்டு, தமிழக வாழ்வுரிமை கட்சி மாதிரி எடுத்துக்கிட்டு அப்படிலாம் வந்துட்டு ஒரு அணியாகி அது வண்ணம் அப்படின்னோம்னா அது ஒரு ஒரு மாற்றா மக்கள் பார்ப்பாங்க அப்படின்ற எண்ணம் அவருக்கு இருக்குது. அது நிறைவேறலைன்னா தான் அவருக்கு அடுத்த ஆப்ஷன். பாமகவோட சேர்ந்து நீங்கள் ஜெயிக்க முடியாது இல்லையா? ஒரு எம்எல்ஏ சீட்டை விட்டு ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிறது மேபி பத்து பாஞ்சு பர்சன்ட் ஓட்டு, இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து பாஞ்சு பர்சன்ட் ஓட்டு பேங்க உயரலாம், ஜெயிக்க முடியாது. அதனால பிரயோஜனம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன ஆயிடும் அப்படின்னோம்னா, அவங்களோட சேர்ந்தோம்னா பட்டியலினத்தரனுடைய வாக்குகளை வந்துட்டு முற்றிலுமா வந்துட்டு அது எந்த அளவுக்கு இருக்குன்றது வேற விஷயம், நாம் தமிழர் இழக்க வேண்டியது இருக்கும். அதனாலதான் அவங்க அதிமுகவை வந்துட்டு ஒரு ஆப்ஷனாக அவர் வச்சிருக்கிறார் மனசுல தெரியுது அது. ஆனா அவருடைய ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்துட்டு விஜய் தான்.
அதே மாதிரி இதுல அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடலை அப்படின்னாலும் அதிமுகவினுடைய ஃபேக்டர் நம்ம பேசிதான் ஆகணும். நீங்களே சொன்னீங்க அதிமுகவினுடைய வாக்குகள் பாமகவுக்கு போயிருந்தாலும் பெரும்பாலும் திமுகவுக்கு தான் போயிருக்கு. ஏன்னா திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலை விட ஐம்பதாயிரம் வாக்குகள் அதிகமாக வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலை எடுத்து பார்த்தாலுமே முப்பதாயிரம் வாக்குகள் அதை விட அதிகமாக தான் திமுக வாங்கியிருக்கு.
ஆ ஆ ஆமாம்
ஸோ அதிமுக வாக்குகள் திமுகவுக்கு போயிருக்கு. எடப்பாடி பழனிசாமி எங்களுடைய கட்சி தேர்தலை புறக்கணிக்கும்னு சொன்னார். கிட்டத்தட்ட தொண்டர்களும் புறக்கணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோன்ல தான் சொன்னார். ஆனா ஆஹ் அவங்க கட்சியுடைய வாக்குகள் திமுக எது அவங்களுக்கு நேர் எதிரான கட்சிக்கே போயிருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன கிளைம் பண்ணுதுன்னா இது எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆளுமை தோல்வின்னே அவங்க சொல்றாங்க. அதிமுக வாக்குகள் திமுகவுக்கு வந்தது, எடப்பாடி பழனிசாமிக்கு சறுக்கல். ஏற்கனவே வந்து அவர் கட்சிக்குள்ளேயும் வந்து ஒரு நிச்சயமற்ற சூழல் இருக்கு. ஒருங்கிணைவை வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களே வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்
அப்படிங்கும்போது இப்போ தொண்டருடைய வாக்குகள் திமுக பக்கம் போறது அந்த குழப்பத்தை இன்னும் அதிகமாக்குமா?
நிச்சயமா அதிகமாக்கும். அதாவது ஒரு தோல்விக்கு பிறகு என்ன விதமான முடிவு ஒரு கட்சி எடுக்குது, ஒரு தலைமை எடுக்குது அப்படின்றத பொறுத்து தான் அதனுடைய எதிர்காலம். ஆனா ஒரு ஒன்னா சேரக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்துட்டு எல்லாரும் முன்வைக்கும் போதும் தட்டி கழிச்சிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இப்ப அவர் எதை வச்சு கட்சியை பலப்படுத்த முடியும் சொல்லுங்க? அவர் தலைவர் கிடையாது, அதாவது மக்கள் தலைவர் கிடையாது, அவர் கட்சியினுடைய பொதுச் செயலர். ஸோ இவருடைய பொதுக்குழுவும் செயற்குழுவும் வந்துட்டு இவருடைய கட்சியை பலப்படுத்துறாரு. அதனால தான் கட்சியில கூட இருக்கிறவங்களும் சொல்றாங்க இவங்களை எல்லாம் சேர்த்துக்கங்க அப்படின்றாங்க. சேர்த்துக்கும் போது என்ன பழையபடி அதிமுக ஒரு பலம் வாய்ந்த கட்சியா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களும் உற்சாகமாக வேலை செய்வாங்க. அப்போ அது ஒரு வேற ஒரு ப்ரொபோசிஷன். அப்போ மற்ற கட்சிகளும் இவங்களோட வந்து சேருவாங்க. உதாரணத்துக்கு பாமக ஏற்கனவே தேமுதிக இருக்கிறாங்க, அது ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சி தான், நாலஞ்சு பர்சன்ட் ஓட்டு அதுக்கு இருக்கு. அதுவும் வரும்போது இதெல்லாம் சேர்த்தாங்க அப்படின்னோம்னா இப்போ இருபத்தோரு பர்சன்ட் அவர் சொல்றது விஷயங்க. சசிகலா, ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆறு டு எட்டு பர்சன்ட் ஓட்டு அவருக்கு வந்து கன்சல்டேட் ஆகும். ஸோ அரௌண்டு தேர்ட்டி பர்சன்ட் ஓட்டு இவங்க வந்துட்டாங்க அப்படின்னோம்னா பாமக, தேமுதிக எல்லாம் வந்துச்சு அப்படின்னோம்னா நாற்பது பர்சன்ட் ஓட்டு ஆயிடுச்சு. அப்போ நாற்பது பர்சன்ட் ஓட்டு ஆயிடுச்சுன்னா நெக் டு நெக் ரேஸில் திமுக கூட்டணியோட இவங்க. இதைத்தான் எஸ்பி வேலுமணி மற்றவங்களாம் சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா என்ன ஆப்ஷன்? பாஜக கிட்ட போய் விழுறது. அது எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது ஏற்கனவே சொன்னது. அது அதுக்கு மறுபடியும் அதே வழியில இவங்க போக மாட்டாங்க, போனாலும் அதில் பலன் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு அதிகார மையத்தில் இருக்கிறாங்க, அதிகாரத்தை அவங்க கிட்ட வச்சுக்கிறாங்க, சேஃப் அவங்களோட இருக்கிறது ப்ளே பண்றது அப்படின்ற மாதிரி போய் அவங்க கிட்ட விடுறது தான் ஒரே வாய்ப்பு. அது அதிமுக தொண்டர்கள் விரும்பல. இப்போ என்ன ஆப்ஷன் இருக்குது சொல்லுங்க? எடப்பாடி பழனிசாமி எங்க இருந்து ஒரு பலப்படுத்துவார்? நீங்க சசிகலாவையும் நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சொல்லலை, ஏன் அப்படின்னா அது கம்ப்ளீட்டா பிஜேபியினுடைய கைக்குள்ள பலமா மாட்டிட்டு இருக்குது. ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் கூப்பிட்டுக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயம் அந்த கட்சியை பலப்படுத்த முடியும்.
சசிகலா
அந்த ஆப்ஷனை இவர் நிராகரிக்கிறார் அப்படின்னோம்னா கட்சிக்குள்ள பிரச்சனை ஆகும், பெருசா பிரச்சனை ஆகும். இன்னொரு விஷயம், இவர் அதையும் தாண்டி ஒரு ஒத்துக்கலை அப்படின்னோம்னா வந்துட்டு கட்சி வந்துட்டு அழிவு பாதைகளாக போகுதுன்னு அர்த்தம். இவங்களால வந்துட்டு தூக்கி நிறுத்த முடியாது. அப்போ இந்த ஆல்டர்னேட்டிவ் Politics முன்னெடுக்கக்கூடிய சீமான், விஜய் இவங்கெல்லாம் வந்துட்டு பெரிய அளவுக்கு பேசப்படுவாங்க. ஒரு எலெக்ஷன் அப்படி நடந்துருச்சுனாலே போதும், ஷிஃப்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு திரும்பி பார்க்க மாட்டாங்க.
அதிமுக மக்கள் திரும்பி பார்க்க மாட்டாங்க. இது அப்படியே போயிடும். அந்தாண்ட இப்படி எப்படி அதிமுகவினுடைய ஓட் பேங்க் வந்துட்டு குறி வச்சு ஆயிரம் ரூபாய் இலவச பேருந்து பயணம், அப்புறம் காலை உணவு அப்படிலாம் சொல்லிட்டு அப்படியே கபலீகரம் பண்ணிட்டார்ல ஸ்டாலின். ஸோ இது மறுபடியும் வருமா இவங்ககிட்ட? வரவே வராது. நீங்கள் துட்டு கொடுக்குறியோ துட்டு கொடுக்கலையோ. இதை நான் வந்துட்டு நேரடியாகவே நான் பார்த்துருக்கேன். ஒரு நூறு நாள் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார் அப்படின்றதுக்காக வந்துட்டு கலைஞருக்கு வந்துட்டு சப்போர்ட் பேஸ் வந்துட்டு சேரிகள்லாம் உருவாச்சு. That is very important. அப்போ அந்த மாதிரி தான் இதுவும் உழைக்கக்கூடிய மக்கள் மத்தியில் வந்து ஸ்டாலின் ரொம்ப ஆழமாக போயிட்டாரு. அதை நீங்கள் மீட்க முடியாது. ஆனால் உங்களுடைய கட்சியை பலப்படுத்துறதுக்கு மற்ற விதத்தில் பலப்படுத்தலாம். ஆனால் அந்த ஆப்ஷன் எல்லாத்தையுமே நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோன்னே நீங்கள் எப்படி வளர்ப்பீங்க உங்களுடைய கட்சியை? வாய்ப்பே இல்லை. அப்போது ஒன்று எஸ்பி வேலுமணி உள்ளிட்ட அந்த தலைவர்கள்லாம் சேர்ந்து சொல்லக்கூடியது அதிமுக நடக்கும், இல்லாட்டி அதிமுக இவரையே வச்சுக்கிட்டு கட்டி ஆடுவதனால அழியும். ரெண்டுல ஒன்று தான் ஏற்படும்.
விக்ரவாண்டி இடைத்தேர்தல் முடிஞ்சிருச்சு, திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. பாமக மோரார்லஸ் அவங்க எதிர்பார்த்த வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அதிமுக அவங்க நினைச்சது நடக்கல, அவங்களுடைய வாக்குகள் திமுகவுக்கு போயிருக்கு. நீ ஆஃப்டர் மேத் அரசியல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பெருசா இதை வந்துட்டு ஒரு அடிப்படையாக வச்சுட்டு பார்க்க மாட்டாங்க. பாமகவுக்கு இது அவசியமான ஒன்று நடந்து போச்சு, திமுகவுக்கு இது ஒரு அவசியமான ஒன்று. ஆட்சியில் இருக்கிறோம், நமக்கு எதிரான ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆய் போய் கள்ள கள்ளக்குறிச்சி சாராய மேட்டரு அதெல்லாம் வந்துட்டு போயிடலாம், எதுவுமே இல்லை. ஆனாலும் கூட ஸ்டாலின் தமிழக அரசுக்கு எதிரான ஒரு வலிமையான அதிருப்தி நிலை இருக்குது தமிழ்நாட்டில். அது கடந்த தேர்தலில் அவங்க வந்துட்டு பத்தொன்பதுல எடுத்த வாக்குகள் இருபத்தொன்னுல எடுத்த வாக்குகளை விட அஞ்சாறு பர்சன்ட் கம்மின்னும் போது அப்போ அந்த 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 ஆறு பர்சன்ட் எந்த கட்சி எடுக்க போகுது, எந்த கூட்டணி எடுக்க போகுது, அதை பொறுத்து வெற்றி தோல்வி முடிவாகும். அதுதான் சொல்ல வரேன். விஜயனுடைய வருகையும் சீமானோட இவங்க ரெண்டு பேருடைய அடி சேர்க்கை அப்படின்றது நிச்சயமா தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பாத் பிரேக்கிங் அலையன்ஸாக இருக்கும்.
பார்க்கலாம். எனக்கு பொறுத்து கருத்து மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.